ஒரு ராஜா வந்து தன்னோட அரசவையில் இருக்கக்கூடிய மந்திரிகள்கிட்ட, நான் இன்னைக்கு மூன்று விஷயங்கள் சொல்லுவேன், எல்லாமே இன்றைக்கி கேள்வி பதில் கிடையாது, ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து எனக்கு செய்து காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ மந்திரிகள் எல்லாம் அலர்ட் ஆயிடுறாங்க. ஏன்னா ராஜா பரிசு கொடுப்பார். ரெண்டாவது அவர் சொல்கிறத வந்து இவங்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சாகணும். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய தட்டு எடுத்துகிட்டு அவர் கை தட்டுறாரு, ஒரு பெரிய பிளேட்டு தாம்பாளம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதில் பார்த்தா ஒரு 20 ஸ்வீட் இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு லட்டு அப்படின்னா அது இருக்கிறத போல் 3 மடங்கு பெருசு. அந்த மாதிரி ஒரு 2 வகையான ஸ்வீட்டை பெருசு பெருசாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு லட்டும் ஒரு மைசூர் பாகும் பெருசு பெருசாக செஞ்சு வச்சுருக்காங்க. சைஸ் வந்து 3 மடங்கு இருக்குது. அப்போ வந்து ராஜா சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரே ஆள் இந்த தாம்பாளத்தில் இருக்க எல்லாத்தையும் எனக்கு சாப்பிட்டு காட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா மந்திரிகளும் அதோட சைஸையும் எண்ணிக்கையையும் பார்த்துட்டு எங்களாலாம் முடியாது அப்படின்னு ஒதுங்கிக்கிறாங்க. ஒரு சின்ன வயசு மந்திரி என்ன சொல்கிறாரு, நான் சாப்பிட்டு காட்டுறேன் அப்படிங்கிறாரு. சரி வா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன செய்கிறாரு, ராஜா நீங்கள் சொன்ன சொல் மாற மாட்டீங்களேங்கிறாரு. இல்லை மாற மாட்டேங்கிறாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க, இன்னைக்கு ஒருத்தரே இதை ஸ்வீட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு காட்டணும்னு சொன்னீங்க, இன்னைக்குள்ளே நான் இதை சாப்பிட்டு காட்டுறேன், ஒரே நேரத்தில் சாப்பிட்ணுங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லலை, அதனால் நான் இப்போ 5 சாப்பிடுவேன், மதியம் 5 சாப்பிடுவேன், சாயந்தரம் 5 சாப்பிடுவேன், நைட் 5 சாப்பிடுவேன், இப்போவே நான் சாப்பிட்டு காட்டுறேன்னு 5 ஸ்வீட்டு எடுத்து சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. முடித்தோடனே ராஜா வந்து பாராட்டுறார், உன்னுடைய வார்த்தை ஜாலம் சூப்பராக இருக்குது, மீதி ஸ்வீட்டெல்லாம் நீ எடுத்துகிட்டு போய் உன் குழந்தைகளுக்கு கொடு அப்படின்னு சொல்லிடுறார். ரெண்டாவது என்ன பண்ணுறாரு, ரெண்டாவது ஒரு கூடையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதில் 10 கிலோ ஆப்பிள் இருக்குது. இப்போ ஆப்பிள் சீசன், அதனால் 100 ரூபாய்க்கு விற்கிற ஆப்பிள் வந்து வெறும் 10 ரூபாய்க்கு தான் விற்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த 10 கிலோ ஆப்பிளை இப்போ இருக்கிறத விட மதிப்பு அதிகமாக வர்ற மாதிரி நீங்கள் விற்று காட்டணும், விற்று எனக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ எப்படி 10 ரூபாய்க்கு விற்கிற ஆப்பிள் 5 ரூபாய்க்கு கொடுத்தா தான் வாங்கிக்குவாங்க, 1 ரூபா கூட வச்சாலும் மக்கள் வாங்க மாட்டாங்களே, இது எப்படி சாத்தியம்னு நிறைய பேர் பின் வாங்கிடுறாங்க. அப்போ ஒரு மந்திரி வந்து நான் இந்த இடத்துலையே உங்களுக்கு வந்து இதோட வேல்யூவை நான் கூட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை 10 கிலோவையும் அளந்து 10 பேக்கெட் போடுறாரு. போட்டுட்டு அவர் அப்படியே எடுத்துகிட்டு போய் மந்திரிகள் உட்காந்துருக்கும் போது அவராக ஒரு ஒருத்தராக பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு ஒருத்தர் கையில் ஒரு ஒரு கிலோ கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு, ராஜா நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த ஆப்பிளோட விலை 10 ரூபா, இதை வந்து இதுக்கு மேலே விலை வச்சு விற்று காட்டணுன்னு மட்டும்தான் சொன்னீங்க, இன்றைக்கே விற்று காட்டணுன்னு நீங்கள் சொல்லலை. அதனால் இப்போ நான் யார் யார் கையில் கொடுத்துருக்கனோ அவங்க வீட்டில் யார் வீட்லேயும் அந்த 10 பேர்த்து வீட்லேயும் ஆப்பிள் மரம் இல்லை. அதுக்கு பதிலாக யார் யார் வீட்டில் மரம் இருக்குதோ, கொய்யா மரம், சாத்துக்குடி மரம், பலா மரம், மாங்காய் மரம், அது மாதிரி மரம் யார் யார் வீட்டில் இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் இப்போ கொடுத்துருக்கேன். மந்திரிகளே, நீங்கள் நான் யார் யார் கையில் கொடுத்துருக்கனோ நீங்கள் எல்லாரும் உங்கள் மரத்தில் வந்து மாங்காய் காய்க்கும் போதோ பலாக்காய் காய்க்கும் போதோ எனக்கு நீங்கள் கொண்டு வந்து தருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு 10 பேருமே, அதுக்கு என்ன, எங்கள் வீட்டில் கொய்யாக்காய் காய்க்குது, நாங்கள் கண்டிப்பாக வந்து அந்த சீசனில் உனக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டில் தர்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து நாங்கள் நீங்கள் ஒரு ஒரு கிலோ எனக்கு கொடுத்துடணுங்கிறாரு. கொடுத்துட்றோன்னு சொல்லிடுறாங்க. இப்போ பாருங்கள் ராஜா, நான் அன்னைக்கு வந்து அதோட விலை வந்து நிச்சயமாக இன்றைக்கி இருக்கிறத விட கூட தான் இருக்கும். நீங்கள் இப்போ இதிலேருந்து உங்களுக்கு நான் மதிப்பு கூட்டி காட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ராஜா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இது ஒரு இக்கட்டான விஷயம், இதை வந்து இவர் சாதிச்சு காட்டிட்டார், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிடுறார். மூணாவதாக வந்து ஒரு அரிசி பருப்பு கொஞ்சம் காய்கறிகள் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே ராஜா சொல்கிறாரு, உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அரிசி பருப்பு இந்த காய்கறிகளை வச்சு இப்போ ஒரு பொங்கல் சாம்பாரும் எனக்கு நீங்கள் யாராவது வச்சு கொடுக்கணும், ஆனால் அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உப்பு போடாத பொங்கலோ உப்பு போடாத சாம்பாரோ வாயிலே வைக்க முடியாது. அதனால் எப்படி சமைச்சாலும் நெய்யை குடங்குடமாக ஊற்றினாலும் அது நல்லா இருக்காது. அதனால் எல்லாரும் வந்து இது சாத்தியமே இல்லை, டேஸ்ட்டு வராதுங்கிறாங்க. அப்போது ஒரு மந்திரி வந்து சொல்கிறாரு, ராஜா நான் வந்து சமைச்சு காட்டுறேன், ஆனால் தண்ணி மட்டும் இப்போ நான் என் வீட்டுக்கு போய் நான் எடுத்துகிட்டு வருவேன், நீங்கள் அலோவ் பண்ணணுங்கிறார். போய் எடுத்துகிட்டு வான்னு சொல்லிடுறாரு. இவர் வீட்டுக்கு போய் ஒரு ஜக்கில் தண்ணி கொண்டுட்டு வந்து அந்த கொஞ்சம் அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டு பொங்கலும் சாம்பாரும் வச்சு ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு ராஜா கையில் கொடுத்துட்றாரு. சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னா ராஜா ஒரு வாய் சாப்பிட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, நீ உப்பே போடலையே, எப்படி இதில் உப்பு கச்சிதமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ராஜா நீங்கள் என்ன வார்த்தை சொன்னீங்க? உப்பு போடாமல் சமைக்கணும்னு தான் நீங்கள் சொன்னீங்க, உப்பு தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லலை. அதனால் நான் வீட்டுக்கு போய் உப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சி எடுத்துகிட்டு வந்து உப்பு தண்ணியை ஊற்றி சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ராஜா சொல்கிறாரு, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நம்மளுடைய புத்திசாலித்தனத்தினால அதை சாதித்து வெளியே வர்றது தான் நம்மளுடைய சாமர்த்தியம். என்னுடைய மந்திரிகள் எல்லாருமே வந்து ரொம்ப சாமர்த்தியமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு முன்னாடி நிறைய கதைகள் சொல்லியிருக்கேன், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரசித்து சொல்லியிருக்கேன். எல்லோரும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.